ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் ஜாக்குலின் லிடியாவுடைய ஏவி அதை பற்றி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாரும் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏவி எப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு, மாசாக இருந்துச்சா, கிளாஸாக இருந்துச்சா அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ செட் ஆடியன்ஸ் மாதிரி யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிடல அப்படிங்கிறத நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதுதான் நான் இப்பயும் சொல்கிறேன். ஒன்லி உள்ளே போனது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ், அப்புறம் அந்த ஷோக்கான சொந்த சொந்தத்தில் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த எடிட்டர்ஸ்க்கு, அப்புறம் வந்து கண்டஸ்டன்ஸோடைய ஃபேமிலிஸ் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க, வேறு யாருமே வரல. ஸோ ஹோஸ்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதலையே நம்ம ஜாக்கை வந்து கூப்பிடுறாரு. ஸோ கூப்பிட்டு welcome பண்ணி எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. அப்போது நான் உள்ளே இருந்தவங்களாம் வெளியே வந்தாங்கல்ல, ஸோ ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சரியான அப்ளாஸு, சரியா? ஸோ எல்லாமே அவங்கள பற்றி புகழ்ந்துட்டு இருக்கும் பொழுது, அதாவது அங்கேருந்து ஜாக் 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 அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து ஹோஸ்ட்டு கிட்டேருந்து ஒரு ஒரு மெசேஜ் வருது நம்ம ஜாக்லினுக்கு, சூப்பராக நீங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய எஃபர்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது, அந்த பதினஞ்சு வாரம் நாமினேஷன் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எஃபர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணுறாரு விஜய் சேதுபதி அப்படின்ற அப்டேட். அடுத்து ஏவி ஏவி போடுறான், செம பிளாஸ்ட், பயங்கரமாக ராக்கிங். ஸோ நம்ம விஜய் சேதுபதி வந்து அங்கே போட்ட ஏவி ஜாக்லினுக்கு வந்து ஒரே அழுக, கண் கலங்கிடுறாங்க அங்கேயே அங்கேயே வந்து thanks சொல்கிறாங்க ஹோஸ்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மக்கள்கிட்டே பேசுகிறாங்க, அந்த மாதிரி நான் எவ்வளோ தூரம் இந்த ஏவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜாக்லினோடைய ஏவியை விஜய் டெலிவிஷன் that AV அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஹார்ட் போட்டு அவனுடைய விஜய் டெலிவிஷனோடைய இன்ஸ்டால வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க. நானே ஷாக் ஆகிட்டேன். அப்போ அந்த அளவுக்கு தரமான ஏவி வந்து பார்த்த ஒரு அனுபவமாக கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? அது ஒரு சரியான மேட்ரு. அடுத்து பாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அந்த வீட்டில் வந்து ரொம்ப இருந்தது வந்து மஞ்சரி கூட. அப்போ மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க இந்த மாதிரி, அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்ததுதான். அப்போ மஞ்சரி வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நீ வந்து ஒண்டர் உமன் அப்படின்ற மாதிரி ஒன்று செஞ்சால் வேற லெவலில் உன்னை நம்பி நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக வந்து இருக்காங்க, you go girl அப்படின்ற மாதிரி மஞ்சரியோடைய கான்வர்சேஷன் வந்து போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் ஜாக்லின் கிட்ட, உங்களுக்கு யார் டைட்டில் வின் பண்ணால் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி அடுத்த கேள்வி வந்து கேட்கப்படுது. அதுக்கு வந்து வழக்கம் போல் முத்துக்குமரன் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை தான். ஸோ அவர் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவலும் இருக்குது. பட் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் ஜெயிச்சா கூட நான் ஹாப்பி தான், I am very very happy அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பேரையும் ரயான் பேரையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ரெண்டு எலிமினேஷன் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் அஞ்சாவது இடத்துல ரயான் வெளியேறி இருக்கார். நம்ம வந்து பவின்னு சொல்லியிருந்தோம் மொதல், பட் இப்போ வந்து அஞ்சாவது இடத்துல வந்து ரயான். அப்போ நாலாவது இடத்துல தான் வந்து பவி வெளியே போயிருக்காங்க. இப்போ எப்படின்னா விஜய் சேதுபதி அவர்களே உள்ளே போய் ஒரு கண்டஸ்டண்ட்டை தூக்கிட்டு வந்திருக்காரு. அது யாருன்னு தெரியல. மேபி ரயானா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பவியா இருக்கலாம். ஸோ யார் அப்படின்ற தகவல் வரல. பட் அவர் உள்ளே போயிருக்காரு. உள்ளே போயிட்டு விஷால் அவர்களுடைய பூண்டு சட்னியும் வந்து டேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ அது வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஸ்டின் பண்ணியிருக்காரு, அன்ஃபேர் எவிக்ஷன் ஆஃப் ஜாக்லின். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தருணம், நம்ம பார்க்க வேண்டிய தருணம். ஏன்னா நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் வந்து ஜாக்லின் எவிக்ட் ஆனாங்க அப்படின்ற அந்த டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ ஹோஸ்ட் வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி வந்து நாங்கள் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணிருக்க மாட்டேன், நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைல் பண்ணாங்களாம். சரியா? ஸ்மைல் பண்ணிட்டு சரி பரவாயில்ல, இது உங்களுடைய கையில் இருந்தது, அதனால் நீங்கள் வந்து அந்த முடிவு எடுத்துட்டீங்க, என்னுடைய கையில் இருந்தால் நான் அந்த முடிவை எடுக்க கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும் பொழுது ரொம்ப சூப்பராக இருந்ததான். அப்பயும் க்ரௌட் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அப்ளாஸ் தான். ஸோ இந்த அளவுக்கு விஜய் சேதுபதி அண்ட் ஜாக்லினுடைய எவிக்ஷன் அந்த ப்ராசஸ் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பயங்கரமான ஒரு மூமெண்ட் இந்த ஏவி பார்த்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. அப்புறம் மக்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த எட்டு லட்ச ரூபா தயவு செஞ்சு அவங்க போட்ட எஃபர்ட்டுக்காச்சும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவர் அங்கேயே பதில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அது ரூல்ஸில் இல்லைம்மா, அது பிக் பாஸ் தான் முடிவு பண்ணணும், அவங்க ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க போகலை, வெளியே வந்துட்டாங்க, அதனால் அது வந்து கண்டிப்பாக கிடையாது அப்படின்ற அந்த ஒரு இதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கனத்த இதயத்துடன் மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கதறியால, ஒரு பக்கம் ஜாக்லினும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதோட இந்த போர்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் இந்த நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். It was really a heart melting experience அப்படின்ற மாதிரி தான் அந்த ஷூட்டிங்கில் இருந்தவங்க, அரங்கில் இருந்தவர்கள் நம்மளை பற்றி, ஜாக்லினை பற்றி நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.